நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2024. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக தமிழ் பாடத்திற்கு, சரிங்களா, யூனிட் 1ல இருந்து யூனிட் 11 வரைக்கும் இருக்கக்கூடிய தலைப்புகள் வாரியாக தொகுத்து நம்ம என்ன செய்யறோம், ஒரு வரி வினா விடைகள், ஒன்லைன் மாடல் டெஸ்ட், சரிங்களா, ஒரு வரி வினா விடைகளானது நம்ம தேர்வு என்ன செய்யறோம் கொடுக்குறோம் தமிழ் பாடத்துக்கு. இதே மாதிரி ஹிஸ்டரி பாடத்துக்கு கொடுக்குறோம். அதே மாதிரி அதற்கான ஷெட்யூல் அடுத்து நம்ம கொடுத்துருவோம். தற்பொழுது தமிழ் பாடத்துக்கான யூனிட் 1 முதல் யூனிட் 11 வரை இருக்கக்கூடிய தலைப்புகள் வாரியாக ஒன்லைன் மாடல் டெஸ்ட்டுக்கான டெஸ்ட் ஷெட்யூல் இது கொடுத்துருக்கோம், சரிங்களா. ஸோ இது யாரெல்லாம் எழுதலாம் இந்த டெஸ்ட்? கிட்டத்தட்ட நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக 185 மாடல் டெஸ்ட், சரிங்களா, 185 மாடல் டெஸ்ட் ஆனது நம்ம என்ன செய்யறோம், கண்டக்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம் தமிழ் பாடத்துக்கு. இது போக ஒன்லைன் மாடல் டெஸ்ட் வந்து ஒன்லைன் மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதே மாதிரி 185 மாடல் டெஸ்ட், அதே மாதிரி 25,000 question and answer question bank தமிழுக்கு 25,000 வினா விடைகள், 25,000த்திற்கும் மேற்பட்ட வினா விடைகள் கொஸ்டின் பேங்க் நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஒன்லைன் மாடல் டெஸ்ட் வாங்கிய ஆசிரியர்கள், அதே மாதிரி 25,000த்திற்கு மேற்பட்ட வினா விடைகளை வாங்கிய ஆசிரியர்கள், அதே மாதிரி 185 தேர்வுகள்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், ஸோ இவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒன்லைன் மாடல் டெஸ்ட் கிட்டத்தட்ட 106 தேர்வுகளுக்கான பிளான் இதுல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்திருக்கோம். ஒவ்வொரு தேர்வுக்கும் வினாக்கள் 100 100 100ன்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கோட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த 185 மாடல் டெஸ்ட் மற்ற மெட்டீரியல் வாங்கிய ஆசிரியர்கள் நீங்க 185 மாடல் டெஸ்ட்லயே இதனுடைய கொஷின் பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருவோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ இந்த கொஷினை நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணி அந்த புக்கை ப்ரிப்பரேஷன் பண்ணி இந்த கொஷினை எழுதி பார்க்கக்கூடிய அளவிற்கு நம்ம பிடிஎஃப் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், ப்ரொவைட் பண்ணிடுறோம். டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடியவர்களுக்கு ஆல்ரெடி வரக்கூடிய பிடிஎஃப் இதுவும் உங்களுக்கு கலந்து வந்துடும். அதே மாதிரி ஒன்லைன் மெட்டீரியல், அதே மாதிரி 25,000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர், சரிங்களா, இது வாங்கியிருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், குரூப் மொபைல் ஆப்ஸ்ல டெஸ்ட் குரூப் உங்களுக்கு வந்து நம்ம என்ன செய்றோம், கிரியேட் பண்றோம். கிரியேட் பண்ணி அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிடிஎஃப் என்ன ப்ரொவைட் பண்றோம். ஸோ நீங்க அந்த புக்கை ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இந்த பிடிஎஃப்ல தேர்வு எழுதி கொள்ளக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு வழிவகையானது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இது நம்ம யாரெல்லாம் எழுதலாம்ங்கிறதுக்கான எலிஜிபிள். ஸோ இது போக நம்மளுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்கள், சரிங்களா, நம்மளுடைய யூடியூப் சேனலை நான் ஃபாலோ பண்ணி ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்கேன் சொல்லக்கூடிய ஆசிரியர்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ தேர்வாக உங்களுக்கு நம்ம என்ன செய்யணும், இதை ப்ரொவைட் பண்றோம். ஸோ ஒன்லைனை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நீங்க உங்களுடைய தேர்வு நோட்டில் நீங்க அதற்கான ஆன்சர் எழுதக்கூடிய அளவிற்கு நம்ம பயிற்சியாக இதை என்ன செய்யணும், உங்களுக்கு தேர்வாக ப்ரொவைட் பண்றோம். ஆக 185 தேர்வுகள் நம்மளுடைய மெட்டீரியல் வாங்கியிருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு டெஸ்ட் குரூப் நம்ம கிரியேட் பண்ணி பிடிஎஃப்ல உங்களுக்கு தேர்வு இருக்கும். கொஸ்டினோட பிடிஎஃப் கொடுத்துருவோம். நீங்க என்ன செஞ்சுக்கலாம், அந்த டாபிக்கை ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு நீங்க என்ன செஞ்சுக்கலாம், தேர்வு எழுதி கொள்ளக்கூடிய அளவிற்கு ஒரு வழிவகையை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்துருக்கோம். ஏன்னா நம்ம இருக்கக்கூடிய மூல நூல்கள்ல இருந்துதான் இந்த தேர்வானது உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், கொடுக்குறோம். அப்படிங்கிற வினாக்களை பொறுத்த வரைக்கும் நம்ம டைரக்டா ஆன்சரை தெரிஞ்சுக்கிற பட்சத்துல தவறுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்காதுங்கிறதுனால இந்த ஒன்லைன் தேர்வுகளை நம்ம நினைச்சிரோம் உங்களுக்கு கிரியேட் பண்றோம். கடைசியில் நீங்க நினைச்சலாம் பிடிஎஃப் மொத்தமாக கலெக்ட் பண்ணி ரிவிஷனுக்கு பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு இது ஒரு வழிவகையானது உங்களுக்கு என்ன செய்யும் இருக்கும். ஸோ அது மாதிரி யூடியூப்பை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்களும் குறிப்பெடுத்து நீங்க என்ன செஞ்சுக்கலாம், உங்களுடைய தேர்வை ஒவ்வொரு நாளுமே எழுதி கொள்வதற்கு ஏதுவாக இது உங்களுக்கு இருக்கும். வாரத்துல 2 நாட்கள் அல்லது 3 நாட்கள் உங்களுக்கு இந்த தேர்வு நடத்துவதற்கான வழிமுறைகளை நம்ம உருவாக்கி இருக்கிறோம். ஸோ அந்த தேர்வு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முதல் தேர்வுக்கான மெட்டீரியல். ஸோ இது அடுத்து நம்ம ப்ரொவைட் பண்ணி என்னென்ன தேர்வுகள்ங்கிறத நம்ம அந்த ஒரு வாரத்துக்கு என்னென்ன தேர்வுகள் நடைபெறும், என்னைக்கு நடைபெறும், வாரம் வாரம் நம்ம அந்த எத்தனை தேர்வுங்கிறத அடுத்து நம்ம என்ன செஞ்சிடும், அதற்கான மெட்டீரியல் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி எந்த புத்தகங்கிறத ரெஃபர் பண்ணி உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருவோம், கொடுத்துருவோம். கிட்டத்தட்ட 23 புத்தகங்கள், மூல புத்தகங்களை நீங்க ஃபாலோ பண்ணிக்கணும்னு சொல்லி நம்ம புத்தகத்தை லிஸ்ட் கொடுத்துருக்கோம். ஸோ ஆசிரியர்கள் அந்த 23 மூல புத்தகங்களை முதல்ல ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணி ப்ரிப்பரேஷன் பண்ண ஆரம்பிச்சிருங்க. வருகின்ற திங்கட்கிழமையிலிருந்து உங்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம், அந்த தேர்வு கொடுக்க போறோம். என்னன்னைக்கு என்னென்ன டாபிக் சிம்பிளா நான் உங்களுக்கு அடுத்த ஒரு வீடியோ கொடுத்துருவேன். ஒவ்வொரு வாரம் ஞாயிற்றுக்கிழமை அந்த தேர்வுக்கான டாபிக் வருகின்ற வாரத்துல என்னைக்கு என்னைக்கு இருக்குங்கிறத நம்ம கொடுத்துருவோம். ஸோ அதே மாதிரி நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். மொத்தமாக 106 தேர்வு. இதனுடைய பிளானோட பிடிஎஃப் லிங்க் ஆனது இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல நான் என்ன செஞ்சிருக்கேன், கொடுத்துருக்கேன். ஸோ அந்த பிடிஎஃப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணி நீங்க என்ன செஞ்சுக்கலாம், தேர்வுக்கு தயாராகிக்கலாம். ஸோ யூனிட் 1 பொறுத்த வரைக்கும் மொழி அமைப்பும் வரலாறும் முதல் தேர்வு. அடுத்து தொடரியல் ஆராய்ச்சி, மொழி வரலாற்று சான்றுகள், இந்திய மொழி குடும்பம், மொழியின் தோற்றம், திராவிட மொழி குடும்பங்கள், திராவிட மொழிகளின் சிறப்பு இயல்புகள், திராவிட மொழிகளும் அவை வழங்கும் இடங்களும், தமிழ், மலையாளம், கன்னடம், நடு திராவிட மொழிகளினுடைய சிறப்பு இயல்புகள், தொல்காப்பிய தமிழ், பல்லவர்கள் கால தமிழ், சோழர்கள் கால தமிழ்னு கிட்டத்தட்ட யூனிட் 1 பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 11 தேர்வுகள், 11 டெஸ்ட் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட 1100 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் யூனிட் 1க்கு நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஸோ இது போக 1100 வினா விடைகள் என்பது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 1க்கு போக, ஸோ டோட்டலா கடைசியில ஒரு மாடல் டெஸ்ட்டும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறோம். அதே மாதிரி யூனிட் 2 பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கோம், இங்க டாபிக் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி யூனிட் 3, யூனிட் 4, ஒவ்வொரு யூனிட் வைஸா அந்த யூனிட்ல இருக்கக்கூடிய டாபிக் வைஸா 8 தொகை நூல்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 8 நூல்கள் மொத்தமாக இணைத்து, சரிங்களா, மொத்தமாக இணைத்து 6 தேர்வுகள், சரிங்களா, 6 டெஸ்ட் 8 தொகை கொடுக்குறோம். அதே மாதிரி 10 பாட்டை பொறுத்த வரைக்கும் 10 தேர்வுகள், ஒவ்வொரு நூலுக்கும் ஒரு தேர்வுகள் சொல்லி 10 தேர்வுகள், சரிங்களா. 8 தொகை நூல்கள் மொத்தமாக கலந்து தேர்வு. 10 பாட்டு நூல்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நூல்கள் வாரியாக நம்ம கொடுப்பதற்கான வழிமுறைகளை உருவாக்கியிருக்கோம். அதே மாதிரி ஔவையார், பரணர், கபிலர், நக்கீரர், செய்யுள் யாத்த அரசர்கள், பெண்பாற் புலவர்கள், அதே மாதிரி காப்பியங்கள்ல இருந்து 18 கீழ்கணக்கு நூல்கள் மொத்தமாக இணைத்து உங்களுக்கு 8 தேர்வுகள், 11 கீழ்கணக்கு நூல்களுக்கு 8 டெஸ்ட் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். அதே மாதிரி பக்தி இலக்கியம், தேவாரம், திவ்ய பிரபந்தம், ஸோ ஒவ்வொரு தலைப்புகள் வாரியாக நாடகத்துக்கெல்லாம் 10 தேர்வுகள், 1000 வினா விடைகள் நாடகத்துக்கு. ஸோ கடைசியில ஃபுல் மாடல் டெஸ்ட் ஒவ்வொரு யூனிட் வைஸான ஒன்லைன் தேர்வுகள் நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஸோ ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. ஸோ இது நம்ம ஆல்ரெடி புத்தகம் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இலவசமாக நம்ம இந்த தேர்வை கொடுக்குறோம். யூடியூப்பை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியருக்கு யூடியூப்ல இந்த தேர்வை நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த தகவலை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ ஒன்லைன் தேர்வு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் என்பது நேரடியாக நம்ம வினாக்களுக்கு விடைகள் எழுகின்ற பட்சத்துல வேற எதுவுமே நம்மளுக்கு தேர்வுகள்ல தவறு ஏற்படுவதற்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ இதை ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய அரசு பணி கனவை நனவாக்குவதற்கான புதிய முயற்சியாக நம்ம எடுத்திருக்கிறோம். ஸோ இதற்கு 23 புக்கு ஏற்கனவே நம்ம கொடுத்துருக்கோம். அந்த புக்கை ரெடி பண்ணி அதை ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு ஒன் பை ஒன்னா நீங்க தேர்வு எழுதுங்க. வருகின்ற திங்கள் முதல் உங்களுக்கு தேர்வு இருக்கும். என்றைக்கு என்னென்ன டாபிக்ங்கிறதும் அதற்கான என்ன புக்கை நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணணுங்கிறதையும் நம்ம தொடர்ச்சியாக கொடுத்துருவோம். வாய்ப்பை பயன்படுத்தி அரசு பணியை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். மேலும் இதனை குறித்த சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.